Hi guys, welcome to our channel Booms Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் வேல் பூஜை பண்ணுறது எப்படின்னு பார்க்க போகிறோம். வாங்க, நான் எதெல்லாம் வச்சு பூஜை பண்ணுறேன், எப்படிலாம் பூஜை பண்ணுறேன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். யார் யாரெல்லாம் உங்கள் வீட்டில் வேல் வாங்கி வைக்கணும்னு ஆசைப்படுறீங்க, இல்லை ஆல்ரெடி வேல் வச்சுருக்கீங்க, நான் பண்ணுற பூஜை பாருங்கள். ஆக்சுவலி நிறைய பேர், நான் ஆக்சுவலி பழைய சேனல் ஒன்று வச்சுருந்தேன், அதில் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, எப்படி வே வேல் பூஜை எப்படி பண்ணுறது, எந்த மாதிரிலாம் பண்ணுறது அப்படின்னு. இந்த வீடியோவில் பாருங்கள் நான் எப்படி பூஜை பண்ணுறேன்னு. நம்ம வேலுக்கு பார்த்திங்கன்னா அஞ்சு பொருட்களை வச்சு பூஜை பண்ணலாம். முதல் ஒன்று பால், திருநீர், குங்குமம், சந்தனம், தேன் இல்லைனா பன்னீர். ஏதாச்சும் அஞ்சு பொருளை வச்சு அபிஷேகம் பண்ணணும். நான் ஃபஸ்ட்டு பண்ணுறது பார்த்தா பால் அபிஷேகம், சரிங்களா? எப்பயுமே நான் பால், திருநீர், குங்குமம், சந்தனம், பன்னீர் தான் யூஸ் பண்ணுவேன். பன்னீர் இல்லாததெல்லாம் நான் இன்றைக்கி தேன் யூஸ் பண்ணியிருக்கேன். நம்ம வீட்டில் வேல் வைக்கணும்னு முடிவு பண்ணிட்டா நம்ம ரொம்ப சுத்தமாக இருக்கணுங்க. இப்போ நம்ம நார்மலாகவே சில பேர்லாம் கறி சாப்பிட்டுட்டு சாமி ரூம்குள்ளே போவாங்க வருவாங்க, அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நம்ம வீட்டில் வேல் வச்சுருக்கோன்னா கறி சாப்பிட்டு உள்ளெல்லாம் போகக்கூடாது, சுத்தமாக இருக்கணும். எவ் வாரம் வாரம் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை வேல் பூஜை பண்ணணுங்க. அதுக்கு நெய்வேத்தியமும் கண்டிப்பாக வைக்கணும். என்ன மாதிரி வேலுக்கு நெய்வேத்தியம் வைக்கலான்னா ஒன்றும் இல்லைங்க, நம்ம வீட்டு கிச்சனில் இருக்கிற பொருளை வச்சு ஒரு மூணு பொருள் நான் சொல்கிறேன். உடச்சிக்கல்ல, நாட்டு சக்கரை, நாட்டு சக்கரை இல்லைனா கூட நீங்கள் வெள்ளை சக்கரை வச்சுக்கலாம், அவல், இது எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் வச்சு நீங்கள் வேலுக்கு வந்து நெய்வேத்தியம் செய்யலாம். சில பேர் பஞ்சாமிர்தம் வைப்பாங்க, கேசரி வைப்பாங்க, சக்கரை பொங்கல் வைப்பாங்க. எதுவுமே பண்ண முடியாதவங்க, இந்த வேலைக்கெலாம் போகிறவங்க, டைம் இல்லாதவங்க இந்த மாதிரி சிம்பிளாக வீட்டில் வச்சு நம்ம பூஜை பண்ணலாங்க. ஒவ்வொரு அபிஷேகம் பண்ணி முடித்தோடனே நம்ம தீபார்த்தனை காட்டணும். இப்போ நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கலாம், இந்த நம்ம அபிஷேகம் பண்ணுற இந்த தண்ணீர், பால் இதெல்லாம் என்ன பண்ணுறது, அப்படியே ஊற்றலாமா இல்லை என்ன பண்ணலாம் இது அப்படின்னு. இது வந்து நம்ம காலில் படாத மாதிரி பார்த்துக்கணுங்க. ஏன்னா இது சாமிக்கு நம்ம வேலுக்கு பூஜை பண்ணுறது. இது வந்து நம்ம கோயிலில் எப்படி அபிஷேகம் பண்ணி நம்ம அதை தீர்த்தம் மாதிரி எடுத்துக்கிறோமோ அதே மாதிரி தான் இதையும். ஸோ நம்ம காலில் படாமல் இதை பார்த்துக்கணும். நான் என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டில் துளசி மாடம் இருக்கும், அதில் நான் கொஞ்சம் ஊற்றுவேன். இன்னும் கொஞ்சம் நேரம் நாங்கள் நிறைய செடிங்கள்லாம் வச்சுருக்கோம், அதில் நம்ம காலுக்கு படாத மாதிரி அந்த அபிஷேக தண்ணீரெல்லாம் நான் அதில் தாங்க ஊற்றுவேன்.
இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா, நம்ம வேலை பூஜை பண்ணிவிட்டு நம்ம சாமி ரூம்குள்ளே அப்படியே வைக்கக்கூடாதுங்க. ஏன்னா வேலை நம்ம அப்படியே வச்சா அது ஒரு ஆயுதமாக ஆகிடும். அதனால நம்ம பூஜை பண்ணிவிட்டு அந்த வேலுக்கு மேலே லெமன் இருக்குங்களா, எலுமிச்சை பழம், அதை வந்து குத்தலாம், குத்தி வைக்கலாம். எலுமிச்சை பழம் இல்லாதவங்க, கிடைக்காதவங்க என்ன பண்ணலான்னா, அந்த முனையில் சந்தனமும் குங்குமமும் வைக்கலாங்க. ஏன்னா அப்படியே வச்சோன்னா அது நம்ம ஆயுதமாக மாறிடும், நம்மளுக்கு கெட்டது நடக்க வாய்ப்பு உண்டுங்க. அதனால் இந்த மாதிரி பண்ணுங்க. நம்ம வேலுக்கு கண்டிப்பாக எலுமிச்சம் கண்டிப்பாக வைக்கணுங்க. உங்களுக்கு அதில் வந்து மேலே வைக்க முடியலனா கூட ரெண்டாக அறுத்து ரெண்டு சைடும் வையுங்க. முருகருக்கு பார்த்திங்கன்னா அரளிப்பூ தாங்க ரொம்ப நல்லது. நான் எங்கள் வீட்டில் பூத்த அரளிப்பூ கொஞ்சம் சாமந்தி எடுத்து தீபார்த்தனை காட்டும் போது நான் பூஜை பண்ண அதை வச்சுக்கிட்டேங்க. நீங்களும் உங்களுக்கு என்ன மாதிரி அரளி கிடச்சிதுன்னா அரளிப்பூ இல்லை சங்குப்பூ நீங்கள் எது வேணால் வச்சுக்கலாங்க. ஆனால் அரளிப்பூ ரொம்ப நல்லதுங்க சாமிக்கு. வேல் பூஜை பண்ணும்போது வேல் மந்திரம் கண்டிப்பாக சொல்லியே ஆகணுங்க. வேல் மந்திரம் சொல்லாமல் நம்ம வேல் பூஜை பண்ணவே கூடாது. நான் ஒரு மந்திரம் சொல்லுவேன். அந்த மந்திரம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வரப்போகிற கெட்ட விஷயத்துலேருந்து நம்மளுக்கு அதை நீங்கி நல்ல விஷயம் நடக்குங்க. நான் இந்த எனக்கு இந்த மந்திரம் எப்படி தெரியும்னு பார்த்தீங்கன்னா, நான் திருச்செந்தூர் போயிருந்தேங்க. நான் எப்போ போயிருந்தேன்னா ரெண்டாயிரத்தி இருபதுலேயோ இருபத்தி ஒன்றுலேயோ போயிருந்தேன். ரொம்ப எங்கள் வீட்டில் ரொம்ப கஷ்டம். அப்போ நான் அந்த கோவிலுக்கு போயிருக்கும் போது தான் அங்கே இருக்கிற ஒரு ஐயர் வந்து எனக்கு சாமி படமும் இந்த மந்திரமும் சொல்லி, நீ வீட்டில் இந்த சாமி படத்தை வச்சு இந்த மந்திரத்தை சொல்லி நீ டெய்லியும் சாமி கும்பிடு, முருகனை நினச்சி உனக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும் சொன்னாங்க. நான் அந்த ம மந்திரத்தை இன்றைக்கு வரும் தவறாமல் நான் சொல்லிக்கிட்டு வரேங்க. அது என்ன மந்திரம்னா, வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தனென்று சொல்ல கலங்கிடுமே, செந்தில் நகர் சேவகா என்று திருநீறு அணிபவர்க்கு மேவா வாராதே வினை. இதுதாங்க அந்த மந்திரம். இதை நீங்கள் சொன்னாலே போதும், உங்களுக்கு கண்டிப்பாக எல்லாமே நல்லதாக நடக்குங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் உங்கள் ஃபோனில் கூகுள்லேயே வருங்க. நீங்கள் வேல் மந்திரம் இல்லை வேல் ஸ்லோகம் போட்டாலே வரும். நீங்கள் அதை பார்த்து கூட நீங்கள் படிக்கலாம் மந்திரத்தை. ஆனால் நீங்கள் வேல் பூஜை செய்யும் போது கண்டிப்பாக இந்த ஸ்லோகம் மட்டும் சொல்லாமல் இருக்காதீங்க. இந்த வேல் மேலே நம்ம குத்தி வச்சுருக்கோம் இல்லையா இந்த எலுமிச்சை பழம், இதையுமே நம்ம வந்து வாரம் வாரம் செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் நம்ம பூஜை பண்ணும்போது இந்த எலுமிச்சை பழத்தையுமே நம்ம துளசி மாடத்துலேயோ இல்லை நம்ம வீட்டில் என்ன செடி வச்சுருக்கோமோ அதில் போட்டுடலாங்க. தூக்கிலாம் போட வேண்டாம், சரிங்களா?
நம்ம கோயிலுக்கு போயிட்டு வரோம் இல்லையா, சில பேர் கோயிலுக்கு போயிட்டு எலுமிச்சை பழத்தை வச்சு வேண்டிட்டு வாங்கிட்டு வருவாங்க. அந்த எலுமிச்சை பழத்தை நம்ம வீட்டில் வந்து உடனே அதை அரிஞ்சு ஜூஸ் போட்டு குடிக்கணுங்க. ஏன்னா நம்ம ஒன்று வேண்டிக்கிட்டு அதுக்காக தான் நம்ம அதை கொடுத்துருப்போம். அதை வந்து ஏன்னா உடனே ஜூஸ் போட்டு குடிக்கணும், அதை அப்படியே வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்போ தான் நம்ம வேண்டினது நடக்கும்னு சொல்லுவாங்கங்க. நம்ம நெய்வேத்தியம் வைக்கிறோம் இல்லையா சாமிக்கு, தீபாராதனை காட்டி சாமி கும்பிட்டு முடித்தோடனே கொஞ்ச நேரத்திலே எடுத்து அதை நீங்கள் சாப்பிட்ருங்க. அப்படியே அதை காக்க விடாதீங்க, காக்க விடக்கூடாதுங்க அந்த மாதிரி, சரிங்களா? கண்டிப்பாக சாமிக்கு நெய்வேத்தியம் வைக்கணுங்க. ஏன்னா சாமியை பட்னியாக போடக்கூடாது. இந்த அவல், உடச்சக்கடல, சர்க்கரை இது வைக்க முடியலனா கூட நம்ம நார்மலாக வைக்கிற மாதிரி ரெண்டு வாழைப்பழமோ இல்லை மாம்பழமோ நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம நெய்வேத்தியம் பண்ணலாங்க. நான் இந்த வேலை முருகர் கோயிலேருந்து தாங்க வாங்கிட்டு வந்தேன். நான் ஒரு விஷயம் வேண்டிக்கிட்டு வாங்கிட்டு வந்து வச்சு செவ்வாய்க்கிழம வெள்ளிக்கிழமையும் பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கேங்க. யார் யாரெல்லாம் நீங்களும் வேல் வைக்கணும்னு ஆசைப்பட்றீங்களோ முருகர் கோயிலுக்கு போயிட்டு வந்து வேல் வாங்கி இந்த மாதிரி பூஜை பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் என்ன வேண்டிக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நடக்குங்க. ஏன்னா எனக்கு நடந்திருக்கு, நான் அதனால தாங்க நான் உங்ககிட்ட சொல்கிறேன். அதே மாதிரி இன்னொரு சந்தேகமும் இருக்கலாம் உங்களுக்கு, வேல் வந்து சின்ன சைஸு வீட்டில் வைக்கலாமா இல்லை பெரிய சைஸ் வாங்கி வைக்கலாமா அப்படின்னு. நீங்கள் ரொம்ப பெருசாலாம் வாங்க வேண்டாங்க, கொஞ்சம் மீடியம் சைஸ் வாங்கி நம்ம வீட்டில் வச்சு பூஜை பண்ணாலே போதும். ஏன்னா நம்ம அதை நம்ம பூஜை அறையில் வைக்கிறோம். ஸோ நம்ம பெருசாலாம் வாங்க வேண்டாம், சின்னதாக வாங்கினாலே போதுங்க. நம்ம நம்ம வீட்டுக்குன்னா சின்னதாகவே வாங்கலாங்க. நான் ஓரளவுக்கு ரொம்ப பெருசுன்னு இல்லை, கொஞ்சம் நான் சின்னதாக தாங்க வாங்கி வச்சுருக்கேன். உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாலே தெரியும் அது எவ்வளோ பெரிய சைஸுன்னு. நிறைய பேர் சொல்லுவாங்க வீட்டில் வேல் வாங்கி வைக்கக்கூடாது, அப்படிலாம் பண்ணக்கூடாது, வேல்னா கோவிலில் தான் இருக்கணும். அப்படி இல்லைங்க, நம்ம சாமிக்கிட்ட வேண்டிக்கிட்டு நம்ம வீட்டில் வாங்கிட்டு வந்து வைக்கலாம்.